சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள பெறுமதியான இடங்களை முதலீட்டுக்காக உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு திறப்பதற்கு சுற்றுலா அமைச்சு தீர்மானித்துள்ளது.
முதலீட்டாளர்களுக்காக மூவாயிரம் ஏக்கர் காணியை எம்மால் வழங்க முடியும். எம்முடன் முதலீட்டிற்காக ஒன்றிணைவோருக்கு எதிர்காலத்தில் இதில் முதலீடு செய்து செயற்திட்டங்களை முன்னெடுக்க முடியும். பெந்தோட்ட நேஷனல் ஹாலிடே ரிசோர்ட்டில் இருபத்தி நான்கு ஏக்கர், குச்சவெளி பீச் ரிசோர்ட்டில் எழுபத்தி நான்கு ஏக்கர், கட்பட்டி ஐஸ்லாண்ட் ரிசோர்ட்டில் பெரிய இரண்டு தீவுகள், பத்தலன்குண்டு பகுதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒரு ஏக்கர், குச்சிமுனையில் ஆயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஏக்கர், பாசிக்குடா நேஷனல் ஹாலிடே ரிசோர்ட்டில் ஆறு தசம் ஐந்து ஏக்கர், தேதுவ லேக் ரிசோர்ட்டில் ஆயிரத்தி நானூற்றி பதிமூன்று ஏக்கர், பிதுரங்கல பகுதியில் பத்தொன்பது ஏக்கர், ரசூல் தோட்டம் திருகோணமலையில் நாற்பது ஏக்கர், எலஸ் தோட்டம் திருகோணமலையில் நான்கு ஏக்கர் ஆகிய இடங்களே முதலீட்டாக வழங்கப்பட உள்ளன.
காணிகள் வழங்கப்படும் விதம் தொடர்பில் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் தெளிவுபடுத்தினார்.
இந்த காணிகள் முதலீட்டு அதிகார சபையினால் பகிரங்கப்படுத்தி பிரசுரிக்கப்பட உள்ளன. எனவே முதலீட்டாளர்களுக்கு இதற்காக விண்ணப்பிக்கலாம். மாவட்ட மட்டத்தில் முதலீட்டாளர்களை தெரிவு செய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்படும். சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு இந்த காணிகள் வழங்குவது தொடர்பில் அவர்கள் தலையீடு செய்வர். இதற்கு முன்னர் முதலீட்டாளர்கள் காணி அடையாளம் கொண்டு அதற்கான திட்ட வரைவுகளை கையளிப்பர். எனினும் தற்பொழுது அந்த திட்டத்தினை மாற்றி காணி தொடர்பிலான தகவல்களை நாம் பகிரங்கப்படுத்தியதன் பின்னர் முதலீட்டாளர்கள் அதனை தெரிவு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அதனை முன்னகர்த்த முடியும்.
இந்த காணிகளை முதலீட்டாளர்களுக்கு வழங்கிய பின்னர் அவர்கள் முதலீட்டு திட்டங்களை முன்னெடுக்காவிட்டால் காணிகளை மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சுற்றுலா பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
முப்பத்தி மூன்று வருட மீள் புதுப்பிக்கும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த இடங்கள் வழங்கப்பட உள்ளன. ஆரம்பத்தில் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு வழங்கிவிட்டு பின்னர் தேவைப்படுமாக இருந்தால் அவர்கள் அதனை மீள் புதுப்பிக்க வேண்டும். குறிப்பாக எமது நாட்டில் அதிகளவான இடங்கள் இந்த அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. நாம் வழங்கும் நிபந்தனைகளுக்கு அமைய குறிப்பிட்ட காலத்தில் அவர்கள் அந்த முதலீட்டு திட்டத்தினை முன்னெடுக்காவிட்டால் அதனை கையகப்படுத்தும் அதிகாரம் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபைக்கு உள்ளது. அதனை மீண்டும் கையகப்படுத்தி வேறு முதலீட்டாளர்களுக்கு வழங்கும் திட்டத்தினை நாம் கட்டாயமாக முன்னெடுப்போம். அந்த சட்ட நடவடிக்கையை நாம் செயற்படுத்துவோம்.